இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு O level எக்ஸாமில் வந்த இடங்களை தான் குறித்து பார்க்க போகிறோம். முதலாவது வந்து யோதவாவி. இது வந்து மல்வத்து ஓயாட பக்கத்தில் உள்ள இந்த பெரிய குளம் தான் யோதவாவி. ரைட். அடுத்தது வந்து மஹியங்கனை. இது வந்து மகாவலி கங்கையிட இந்த எல் ஷேப் மாதிரி இது பாருங்க, அதுக்கு பக்கத்தில் உள்ள சொரபொர வாவிக்கு மேலே சரியா இந்த இடத்துல மஹியங்கனை குறிச்சா சரி. அடுத்தது வந்து கால்க நதி. இது வந்து கல்லோயாவை தான் கால்க நதின்னு கேட்டுக்கிறாங்க. சரியா, இது தான் கால்க நதி. ரைட். அடுத்தது வந்து மிஹிந்தலை. இது வந்து மல்வத்து ஓயாட இந்த ஆரம்ப இடத்துல தான் மிஹிந்தலை குறிக்கணும். ஓகே. அடுத்தது வந்து பண்டுவஸ் நுவர. இது வந்து தெதுரு ஓயாட இந்த நதி வளைவுல தான் பண்டுவஸ் நுவர குறிக்கணும். ரைட். அடுத்தது வந்து கசா தோட்டை. இது வந்து மகாவலி கங்கையிட இந்த பராக்கிரம சமுத்திரமிகி தானே, அதுக்கு நேர் எதிராக இந்த பக்கத்தில் தான் கசாத்தோட்டை குறிக்கணும். ரைட். அடுத்தது வந்து இலங்கை துறை. இது வந்து கொட்டியாரம் குடாவுக்கு பணிய இந்த முனையில தான் இலங்கை துறை குறிக்கணும். ரைட். அடுத்தது வந்து பராக்கிரம சமுத்திரம். இது வந்து மகாவலி கங்கையிட இந்த இடத்துல உள்ள குளம் தான் பராக்கிரம சமுத்திரம். சரியா. அடுத்தது வந்து யாழ்ப்பாண நகரம். இது வந்து இலங்கையிட உச்சியில இந்த பெரிய தீவுக்கு பக்கத்துல உள்ள இந்த பெரிய நிலப்பரப்புல இந்த இடத்துல யாழ்ப்பாண நகரம் அப்படின்னு குறிச்சா சரி. அடுத்தது வந்து கொடவாய. இது வந்து வளவை கங்கை கடல்ல கலக்கிற இந்த இடத்துல கொடவாயன்னு குறிச்சா சரி. ரைட். இது தான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வந்த இடங்கள்.